என்ன தலைவரா, என்ன குழம்பு வைக்க போறீங்களா? என்ன குழம்பு?
ஆ குழம்பு தான். என் குழம்பு நண்டு குழம்பு.
நண்டு குழம்பா?
ஆ நண்டு குழம்பு.
ஓ, மேகலா உங்க வீட்டுக்காரா நீங்க?
ஆ மேகலா.
சூப்பர். உங்க சின்ன சின்ன தம்பியோட அண்ணன்.
ஆ சின்ன தம்பி தான்.
ஆ, ஆ, ஆ.
சின்ன தம்பி தான்.
ம். அது என்ன என்ன இது என்ன என்ன?
இது யானை பாம்பா என்ன
ம் ம் ம்
பாம்பா
ம்.
உனக்கு ஆகுபதி கொண்டு
ரெண்டு ரெண்டு இருக்குது.
ஏன் ஆ ரெண்டு ரெண்டு இருக்கும் பாக்கு எடுக்க முஸ்லீம் அது வந்து எங்கே மக்கள் செஞ்சுட்டோம்.
டக்கு டக்கு டக்குன்னு உடச்சிட்டீங்களே. ம். நண்டு எங்கம்மா வாங்கினீங்க?
இல்லை
பீச்சில்
அதுதான் சொல்லுவாங்க.
பீச்சில் வாங்கினீங்களா?
கோலத்தில்.
ஏ கொண்டா
கோவளத்துலையா? ஆ ஆ ஆ.
அது முஸ்லீம் பாக்கல.
அந்த குடுக்கலாம் அப்படியே போடணுமா?
ஆ
ம்.
ஆ ஜனா
ம் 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 ம்.
சரி.
நீங்க நீங்க இப்போ உங்களுக்கு போட தெரியாதா? உங்களுக்கு உங்களுக்கு போட தெரியாதா? நண்டு போட தெரியாதா?
ஆ ஆ சரி. ஆ பா பாக்கு.
என்ன தலைவா, இன்னைக்கு உங்க சமையலா?
ம்
ஆ. என்ன உங்க பேரு?
என் பேர் போகி.
புரியல.
போகி போகி.
போகியா?
ஆ இது பொங்கலுக்கு வருது.
இந்த போகி பொங்கல்ன்ற அந்த போகியா?
ஆ நீ தான் பிறந்த நான்.
ஓ, போகிக்கு போறதா போகின்னு பேர் வச்சிட்டாங்களா?
ஆ ஆ நீ தான் பிறந்தா அதுதான் எனக்கு பேர் வச்சுட்டாங்க.
சூப்பர்ப்பா. ஆ, ஆ, ஆ. இருறா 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 இருறா. ஆ.
சரியான
ஆட்டக்கூடாது.
எங்க வீட்டுக்காரர் அது நான் அப்படிதான்.
ஆ, ஆ.
இந்த குண்டு இப்படியே
கூப்பிடுதா? கத்தா கத்துறா. ஆ தப்பு தப்பு.
ஆ இந்த போத்துல அது
சொல்லுப்பா, போகி என்ன வேலை செய்றீங்க?
குழம்பு வைக்கிறப்பா.
அது
கோயம்பு இப்ப கோயம்பு வைக்கிற வேலை தொழில் என்ன செய்றீங்க?
நம்ம தொழில் தான் நாசனத்தை வீட்டுக்கு வீட்டுக்கு போய் பிச்சை கேட்பேன்.
அப்படியா?
ஆ ஆ நான் தான்.
நாயனம்மா என்னப்பா இந்த மாதிரி ஓப்பனா சொல்லிட்டியாப்பா, ஊர் உள்ள பிச்சை கேட்பேன். நாயனம் அடிச்சு இது பண்ணுவீங்கல்ல?
ஆ வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஊதுனா பத்து இருபது அஞ்சு அப்படி கொடுப்பாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு.
ஆ ஆ ஓ சரி.
பாட்டு பாடினா
ஆ சரி ஆ
அது எப்படி
நான் கெத்தியா மாலை நீ முருகத்தி பின்ன
சரி, அதான்ப்பா அதான் பண்றீங்க.
ஆ அந்த தொழில் தான்ப்பா.
ம் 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 மாடுலாம் கிடையாதா?
மாடெல்லாம் வீட்டில் இருக்குது.
ஆ
மாடெல்லாம் வீட்டில் இருக்குது. ஆ உப்பு போடு, உப்பு உப்பு உப்பு.
தலைவா என்ன போட்ட? கோய கோயனுக்குதா?
அது பூண்டு பிஞ்சு.
பூண்டு பூண்டு பிஞ்சா?
ஆ ஆ இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டா? ஆ என்ன அக்கா சமைக்க தெரியுமா உங்க வீட்டுக்காருக்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் தெளிவா பேசுவாரு.
ஆ தெரியுமா?
அதெல்லாம் நல்லா சமையல் பண்ணுவாரு.
ஆ இஞ்சி பிஞ்சின்றாரு.
ஐயா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தமிழ் அத்தை பார்க்க மாட்டா தாண்ட மரபால் சொல்லி எப்படி அதாண்டாங்க.
ஆ ம்
பழகுதட்சுமிக்கு
சரி தலைவா.
உப்பு போடுதா? உப்பு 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 பாடா.
முன்னாடி மாடெல்லாம் புடிச்சுன்னு போவாங்க, மாடெல்லாம் இல்லையா இப்போ?
இந்த மாடு இல்லைனாப்பா எல்லாம்
ஆ
சரி நல்லா பேசி தானே வெளிநாட்டுக்கு அனுப்ப போறேன். வெள்ளைக்காரர் கட்டி கொடு.
ஆ
காசு புக்கு இருந்தா வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு
பாஸ்புக் இல்லையாப்பா?
பாஸ்போர்ட்
பாஸ்போர்ட்டா பாஸ்புக்காப்பா?
பாஸ்புக் இல்லையே.
பாஸ்போர்ட் இருக்குதா?
இது
ஆ என்ன படிச்சுக்கிறீங்க?
நான் எது படிக்கலாம்.
எதுவும் படிக்கலையா? ஆ
என் பேரு போடுறதுக்கே தெரியாது.
உங்க பேரே போட தெரியாதா? ஆ
அங்கிட்டு
என்ன ஆதார் கார்டெல்லாம் இருக்கா?
ஆ அதெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் இருக்குதா? ஏன் உங்க தம்பி ஒரு ஆதார் கார்டு வாங்கி கொடுத்தானே
அவன் வந்தாதான் வாங்கி தரது.
வரமாட்டானா?
ஆ
அப்பா கேட்டா அங்க போய் கேட்டேன் அங்க போய் கேட்டேன் தர மாட்டாங்கன்றான்ப்பா.
குழப்ப தட்டு விடுதா?
இங்கா தங்கிருக்கீங்களா?
ம் இங்கதான்.
ஆ ஆ என்ன ஊருக்கு போவீங்க? நாதரம் நாகஸ்வரம் நாத என்ன நாதஸ்வரமா?
ஆ நாசனம் இங்கே அடியார் வந்தாங்க போவேன்.
என்ன ஊருக்கு போவீங்க?
அடியார் இல்லை அவ்வளோ தூரமாக போவேன்.
அவ்வளோ தூரம் போவீங்களா? எப்படி வண்டிக்குதா பஸ்ஸா?
பஸ்ஸு தான்.
பஸ் தானா? எல்லாம் காசு தருவாங்களா?
ஆ வீட்டுக்கெல்லாம் போனால் தெரிஞ்ச ஆள் அஞ்சு பத்து இருபது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வசூல் ஆகும்?
ஆ மிச்சம் மிச்சம் போனால் ஒரு ஐநூறுரூவா பார்ப்பேன்.
ஐநூறுரூவா பார்ப்பீங்க.
ஆ ஆ வண்டி எல்லாம் செலவெல்லாம் போனால் முந்நூறுரூபா நிற்கும்.
ஆ ஆ ஆ முந்நூறுரூவா நிற்கும்.
அவ்வளோதான்.
இப்போ நிற்கிறது சாப்பாடு தானா?
சாப்பாடுக்கு தான்.
ஆ சரி, காசுக்கு சேனா பேங்க்ல இருக்கா?
பேகு இல்லை இது இல்லை.
ஆ
நம்ம சம்பிரதாயம் ஐநூறுரூவா இருந்தால் முந்நூறுரூபா வீட்டுக்கு போனால் சாப்பாடு குழம்புக்கு டீக்கு அதில் போனால் என்ன எங்கே இருக்கு பேக்கில் போட்டு போகிறது.
ம் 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 ம்
எங்கே போகிறதில்ல. இன்னைக்கு வெளியே போகலாம். போயிருந்தா ஒரு இரநூறு முந்நூறு கட்சி இருக்கும்.
இன்னைக்கு போலையா?
இன்னைக்கு போகலாம்.
ஆ ஆ
இது பெருமாளுக்கு ரசம்.
என்ன போகி டெய்லி சனி நீ சமைப்பீங்களா இல்லை எப்படி?
ஓ
டெய்லி சமைக்க யாரும் டெய்லி நீ சமைப்பீங்களா?
நான் நான் குழம்பு வைப்பேன், சாம்பார் ரசம் அதை மட்டும் வைக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மீன் குழம்பு கறி குழம்புலாம் நல்லா சமைப்பேன்.
சரி. ஆ சாம்பார் ரசம் வராதா?
ஆ அதை வைக்க மாட்டேன், எனக்கு தெரியாது அது.
ஆ தெரியாது.
இந்த மீன் குழம்பு கறி குழம்பு எது இருந்தால் நான் பண்ணு நானும் பண்ணுவேன்.
ம் பண்ணிடுவேன். ஆ ஆ ஆ
இந்த ரசம் இந்த சாம்பார் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் செய்ய மாட்டேன்.
சாப்பிடவே பிடிக்காதா?
ஆ
ஆ வேற ரெண்டு பெருசு தான் இருக்கு.
ஆ
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பசங்க தான், நாலு பசங்க இருந்தா ரெண்டு ரெண்டு கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ மொத்தம் நாலு பேரா?
ஒரு பையன் ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்கு. ஆ
பசங்களாம் படிக்கிறாங்களா இல்லையா?
எல்லாம் ரெண்டு பசங்க படிக்கலாம்.
எல்லாம் படிக்கல, உன்ன மாதிரி தான்.
ஆ
ஏன் நீ தான் படிக்கணும்னா பசங்க படிக்க தானே?
அவங்க அங்கே படிக்கிறாங்க, போனாதான் படிக்காது போடுவாங்க, வந்துடுவாங்க. சும்மா சோறு சாப்பிடுவாரு இருப்பாங்க அந்த திருப்பூர்ல.
ஆ ஆ ஆ ஆ தலைவரா. ஆ என்ன ஹாஸ்டல் கேஸ் படிக்க வைக்க தானே?
காசு பாட்டு வச்சா நம்மளுக்கு தெரியுமா?
ம் வீடு வாசல்லாம் இல்லையா உங்களுக்கு சொந்தமா?
ம் ஆ போட்டாதான்
இந்த குடிசை தான். ஆ இரு நண்டு குழம்பா எப்படி ஃப்ரையா?
சரிங்க. சரி ஆ வரது மாதிரி.
ஃப்ரை. ஆ ஆ உங்க ரோடு ஓரம் இருந்த தங்குறீங்க நைட்ல என்ன தொந்தரவு இருக்கா என்ன?
ஆ அதெல்லாம் இல்லை, கொசு தான்.
எதுவும் இல்லைல்ல, கொசு தான்.
ம்
ஆ
இந்த கொசு தானே.
ம் என்னப்பா தண்ணியில் கொட்டுற பிரிச்சு?
ஆ குழம்புக்கு நண்டுக்கு.
ஆ அது அது அப்படிதான் போடணுமா? அப்படியே போட மாட்டீங்களா?
ஆ ஆ தண்ணி போட்டு போட்டால் தான் அது வேகத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ ம் ம் நிறைய டெக்னிக் வச்சுக்கிறியாப்பா நீ?
ம்
ஆ அது வந்து அது இது அது சிகப்பா இருக்கு மிளகாத்தூள் கடையில் வைக்கிறதா?
ஆ சரி, காத்தூள் அது.
காரத்தூள் அது.
ஆ
எனக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடு காமிங்க கச்சா.
என்ன பாட்டு அது?
நாதஸ்வரத்துல.
நாசம் வீட்டுக்கு போனால் தான் பாட முடியாப்பா.
ஆ, நாதஸ்வரம் இங்க இல்லையா?
இங்கே இல்லை, வீட்டாண்ட இருக்குது,
எங்க இருக்குது? ஆ ஆ என்னப்பா நீ உன் பாட்டை கேட்கலாம் நான் ஒரு வாட்டி வந்தேன் ஏமாத்துறியப்பா.
வீட்டாண்ட இருக்குது.
ஆ இது த தவலுக்கு இது இந்த தபேலா கிபேலா எதுவும் இல்லையா?
அதில் அந்த பசங்க அடிக்கிறாங்கப்பா, அதுதான் மோளம்.
அதான் மூலமா?
ஆ
ஆ
கொண்டாடு மோளம் அது.
ஆ ஆ பிபியில் ஒரு பாட்டு சின்ன தம்பி ஏமாத்துறான், நீ ஏமாத்துறியாப்பா? உங்க ஊதி காமி என்ன காமிக்க மாட்டேங்கிறீங்க?
ஆ அது இருக்குதா நான் வீட்டாண்ட
ஆ ஆ எந்த வீட்டில் இருக்குதா?
பாண்டில் இருக்குது.
பாண்டிலையா? அதை அங்கே வச்சுட்டு நீ எப்படி எடுத்துன்னு போற?
வந்தா சும்மா ஒரு நாலு நாள் பார்க்கறதுக்கு பார்த்தோம் வந்தேன் நான்.
அப்படியா? பாத்துட்டு போக வந்தியா?
ஆ பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தோம்.
ஓ சரி சரி சரி. பரவாயில்ல, இவ்வளோ பொறுப்பா சமைக்கிறியா நீ மனைவிக்கு?
ம்
ஆ ஆ பாராட்டணும்பா பாராட்டணும்பா.
வேற சொல்றேன்.
நந்தி எங்க இங்கே பீச்சில் வாங்கினீங்களா?
ஆ பீச்சு தான். ஒரு ஆயா கிட்ட வாங்கணும் நூறுரூவா.
நூறுரூபாய் இது பரவாயில்லப்பா, தரலாமே. மார்க்கெட்டில் இரநூறுபாக்கு வாங்கினா இவ்வளோ வந்து கொடுக்கவே இல்லையே.
ம்
ம்
அதான் ஏமனு மாரி முடியாதா?
என்னப்பா பேசுறீங்க, மொழி பேசுறீங்க? இது கன்னட தெலுங்கு
எப்படி குழம்பு வைக்கிறதா தொக்கு மாரி வைக்கிறதா கேட்குறான்.
அப்படியா? என்ன என்ன மொழி இது?
ஆ தெலுங்கு.
தெலுங்கா?
ஆ இந்த செட்டியார் நாய் இல்லைல்ல கோயிலாரு அந்த மாதிரி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஓ ஓ ஆந்திராவில் பேசுகிற மொழியா?
ஆ ஆந்திரால இல்லை, இந்த செட்டியார் நாயகர் இந்த ராய்க்கருங்களா லெட்டாருங்க அவங்க மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம். அவங்க மொழியா?
ஆ எங்கள் பாஷை அவங்க பாஷை கரெக்டாக இருக்கும்.
தெலுங்குலேயே வந்து இது வேறயா?
ஆ வேற ஆந்திரா இருக்கிறாங்க அது தனி.
அது தனி.
ஆ நாங்கெல்லாம் இந்த செட்டியார் இந்த மொயிலாரு நாங்கள் பேசுகிற பாஷை அவங்களுக்கு தெரியும், அவங்க பேசுகிற பாஷை எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கு தெரியும்.
ம் நாங்கள் எது பேசுகிறோம் அது கரெக்டாக புரிஞ்சுக்குவாங்க.
ஆனால் தெலுங்கு இதுவும் ஓரளவு ஒரே மாதிரி தான் இருக்குமா?
ஆ ஒரே மாதிரி தான். அவங்க அவங்க மெட்டையாக போய் பேசுவாங்க, நாங்கள் சுத்தமாக பேசுவோம்.
ஒரே மாதிரி தான் இருக்கும். சுத்தமாக பேசுவீங்க, சுத்தமான தெலுங்கா?
ம் ஆ
ஆ
இந்த பிராந்து குச்சி குச்சி தலை தான் நோவுது.
ம் விறகுலாம் இங்கே எடுத்துக்குவீங்களா?
ஆ அண்ணாண்டு போவோம் கடல் ஓரமாக.
கடலோரமா?
ஆ அங்கே போய் உடச்சி வருவோம்.
ஆ பீச்சு பக்கத்தில் இருக்க மீன் கீன் பிடிக்க போவீங்களா?
அங்கே மீனுக்கு போகிறது நாங்கள் அந்த அந்த மீன் பிடிக்க மாட்டோம். அந்த ஏரிக்கு இந்த ஏரி இந்த குளம் அந்த அந்த மீன் தான் பிடிப்போம்.
ஏரிக்கு தான் போவீங்களா? அங்கே தான் பிடிப்பீங்க. ஆ
இதெல்லாம் நம்ம வலை போட முடியுமா?
கடல்லாம் போக முடியாது.
நமக்கு தெரியாது. இந்த செ ஆ ஏறு இந்த குளம் அதில் இருந்தால் தூண்டி போட்டு பிடிப்போம் மீன்.
தெரியாது. ஆ ஆ ஆ பிடிப்பீங்க. ஆ ஆ ஆ
ஜிலேபி மீன், குறவை மீன், பனை ஓட்டை எல்லா மீன் கெளுத்தி.
ஆ ஆ பனம் கொட்டியா?
ஆ ஆ இருக்குது.
பனம் கொட்டின மீன் இருக்காண்ணா? ஆ பனங்கொட்டைன்றது ஜிலேபி மாதிரி இருக்குல்ல?
ஆ அதான்ப்பா. ஆமா ஆமா, ஆலமரம் அது ஏறும். பனை மரம் இல்லை, அது மேலே ஏறும்.
ஆ மீனா?
ஆ அந்த மீன் பனை கொட்டை மீன்.
என்னப்பா சொல்ற, பனை மரத்து மேலே ஏறுமா?
ஆ அது கரெக்டாக ஏறும்.
ஆ
பாம்பு உச்சத்துல ஏறும்.
ஆ ஆ
அந்த காம அந்த கரெக்டு கம்பி சா போய் நீட்டாக இருந்தால் ஏறிடும்.
மேலே ஏறி தண்ணிக்கு வந்துருமா?
ஆ தண்ணி தண்ணி போகுதுல, அப்போ வேற நிற்காது போனால் மரத்து மேலே தான் ஏறும்.
ஆமா, மரத்து மேலே ஏறும்.
ஆ அந்த பனை கொட்டை ஆ ஏறும்.
இப்போதாம்மா கேள்விப்படுறேன் நான். ஆ அந்த பனங்கொட்டைன்றது ஜிலேபி மாதிரி தான் இருக்குல்ல, பெருசா இருக்கும்.
தண்ணி அதிகமாக போகுது.
ஆ ஆ
ஆ முள்ளு முள்ளாக இருக்கும், கருப்பாக இருக்கும், மூஞ்சி மூஞ்சி சின்னதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் பனை மரம் ஏறிடுமா?
ஆ பனை மரம் ஏறும். அது பனைக்கொட்டை. அதுதான் அது பேர் பனைக்கொட்டை வச்சாங்க.
அதுதான் பனங்கொட்டை.
ஆ பனை மரம் தனி, இது பனைக்கொட்டை.
ஆ ஆ ஆ ஆ பனங்கொட்டை அப்படி மூடி வைக்கணுமா?
ஆ வேகணும் இல்லை.
ஆ ஆ ஆ போகி பொங்கலுக்கு பிறந்தாலும் போகின்னு பேர் வச்சிட்டாங்களா?
அன்றைக்கி தான் பிறந்தான் எங்கள் அம்மா.
ஆ ஆ ஆ
அன்றைக்கி தான் எங்கள் அம்மா வலிக்கு அன்றைக்கி பிறந்தாங்க. அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஊர் ப பிறந்த பையன் இன்னைக்கு போகின்னு பேர் வச்சுடுங்க தலைவர்.
ஆ ஆ போகினே பேர் வச்சிருங்க.
அன்றைக்கி தான் தலைவர் வந்து பேர் சொல்லிட்டு ஒரு கையில் இரநூறு முந்நூறுரூவா கொடுத்தாங்கம்மா.
ம் ம்
அன்றைக்கி எனக்கு பிறந்த எனக்கு போகியே வச்சுடு இந்த நல்ல நாளுக்கு அப்படி வச்சாங்க தலைவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தலைவர் வந்து போகின்னு பேர் வச்சிட்டாரு.
ம்
நான் பாரு, வெறும் போகியா போகி பொங்கலா?
வெறும் போகி தான்.
போகி.
ம்
மிளகாத்தூள் வந்து கரைச்சி ஊற்றணுமா?
ஆ
அப்பதான் எல்லா இடத்துலையும் போய் படுமா? அதனால ஆ ஆ
அதை வேகத்துக்கு இது க இது கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஆ இப்படி காரம் அதிகமாக சாப்பிடுவீங்களா?
ம் காரம் கொஞ்சம் திட்டாக போ சாப்பிடுவோம். பசங்க சாப்பிட்ற மாரி போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ நண்டு கிரேவி. ஆ
ம்
எது குச்சி வைக்கிறீங்க?
அதான் தட்டு போடுறதுக்கு.
தட்டு மூடுறதுக்கா?
ஆ
ஓ சரி சரி. கடாய் பெருசா இருக்கா?
நம்ம பத்துனா போதும். அந்த கொட்டை உள்ளதான் போடுவோம்.
அப்படியா? எங்கன்னா இது பொருள் சாமான்லாம் எங்க வைக்கிறீங்க?
அது கொட்டை உள்ள வச்சுன்னா நம்ம இருந்தால் தான் பத்திரமா இருக்கும்.
ஆ
நம்ம கொஞ்சம் கண்ணை மச்சல் போனால் போதும், ஒன்றே இருக்காது.
ம் யார் ஆள் எடுத்துறாங்களா?
ஆ இந்த இந்த தாறு மதம் அரிசி பருப்பு இந்த மாடு.
ஆ யார் எடுத்துக்கிறத? மாடா?
ஆ நைட்டு நம்ம படுக்கிறலாம், ஒரு மணிக்கு ரெண்டு மணி வரும், வரதே தெரியாது கொட்டை உள்ள.
ஆ ஆ ஆ இப்போ பத்து போது எடுத்துருமா வந்து
ஆ சாப்பாடு குழம்பு எல்லாம் சாப்பிடும்.
சாப்பிட்டு போயிடும்.
ஆ எத்தனை வாட்டி சோறு
என்ன எங்க இருக்கிற மாடு மீன் குழம்பு கறி குழம்பு சாப்பிடுவோம் அப்படியா?
அதால மாடு என்ன தெரியும், எது இருந்தா சட்டு இருந்தா சாப்பிடுதான், எது இருந்தா சாப்பிடும்.
ஆ சாப்பிடுறது. ஆ ஆ ஆ
அன்னைக்கு ஒரு ரெண்டு கிலோ அரிசி வாங்கி வந்து மரத்து மேலே வச்சோம்.
மரடா. ஆ
அப்படியே தண்ணி தூக்கிறதா அப்படியே சாப்பிடுச்சு.
சாப்பிட்டுச்சு. ஆ
ஒன்றே கூடாது, நாயை எப்படி தான் பிஸ்கட் கூடாது, டீ கூடாது, எது கூடாது.
ம் ம் நீங்கள் ஆள் இருந்தால் மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கும்.
ம் பாதுகாப்பு. நம்ம இல்லா போனாலும் தான்.
அவ்வளோதான்.
அது ஒரு நாள் சோறு வாங்கி விட்டு தண்ணிக்கு போனோம்.
ஆ
அங்கே உக்காந்து பேசியிருந்தோம். மொத்தமாக சோறு எல்லாம் சாப்பிடுச்சு மாடு.
சோறு சாப்பிட்டுச்சா? கடவுளே.
அது மாடு இப்போ வரல, இன்னும் கொஞ்சம் இப்போ நாலு மணி விட்டு இப்போ எல்லாம் கொட்டாவோட தேடும்.
ஆ ம் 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 எல்லா கூட்டம் தேருமா?
ஆ எங்க சாப்பாடு இருக்குது, பிஸ்கட் இருக்குதா, அரிசி இருக்குதா, எது இருந்தா மொத்தம் தூக்குதான்.
ஆ ஆ தேடும்.
அப்படியே மாடுங்க இந்த ஊர் மாடுங்க.
ம்
அவன் இந்த கழுவிட்டு கழுவிட்டு
என்னம்மா இன்னைக்கு வீட்டுக்கார குழம்பா?
ஆமா, ஆ செம்ம டேஸ்டா செய்யும்.
ஆ அவன் செய்வாரா? எப்படி உங்கள்கிட்ட கத்துனாரா அங்கே அவங்க அப்பா மாதிரி கத்துனாரா?
அது அவங்க அம்மா வீட்டுல தான் கத்துக்கிச்சு.
கத்துக்கிச்சா? பரவாயில்லையே, நல்லா பொறுப்பா செய்யறாருப்பா. பரவாயில்ல, வெரி குட். பேரு நல்ல பேரு, போகின்னு பேர் வச்சு அப்படித்தான் இருப்பாங்க போல.
ஆ இதெல்லாம் ஒரு குவார்டர் இருந்தா சூப்பரா இருக்கும்.
ஆ
ஒண்ணு ஆ
அது வேறயா?
ஆ மலை
ஆ
ஒரு
ஏமாத்த பாசு பேது
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதால ஆ தொட்டுக்க பிராந்துக்கு தொட்டுக்க.
தொட்டு ஆ ஆ தொட்டுக்கிறதுக்கு.
அப்படியே.
ஆ ஆ
மூடக்கூடாது, அப்படியே தந்தா மாதிரி.
ஆ புனர் வாசனை தந்து
கண்டில கலக்கு தானே.
கழிச்சாது.
இதான் இது. இது வந்து காலைல சாப்பிட்டீங்களாம்மா?
காலையில அங்க இருக்கும், அப்படியே முடிஞ்சிடும்.
ஆ இல்ல இல்ல காலைல காலைல டிஃபன் சாப்பிட்டீங்களா?
அறியாத பத்தின கூடுக்கு நின்ற மாதிரி.
இல்ல
இல்ல, இதான் சாப்பாடு, ஃபர்ஸ்ட் சாப்பாடு தானா?
இல்லை இல்லை, காலையில் பஸ் தான் இருக்கும். ஆ
ஒரு மணி ஆயிடுச்சு, எப்படி பசி தாங்குறீங்க?
நாங்கெல்லாம் நாலு மணிக்கு ஆறு மணிக்கு தான் சாப்பிடுவோம். காலைல ஒரு ஒரு வேளை சாப்பாடு தான் எங்களுக்கு.
அப்படியா? ஏ ஆ ஏன் பசிக்காதா உங்களுக்கு?
சாயங்காலம் வாங்க நம்ம சாப்பிட்றோமே அந்த சாப்பாடு தான். ஒரு மணிக்கெல்லாம் நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டோம்.
பசியா அந்த பட்டினா தான் இருந்தா தானே சாப்பிட முடியும்.
என்ன பண்ணுறது, அவ்வளோதான். இருந்தா கஞ்சி புளி தண்ணி இருந்தால் குடிப்போம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பாரு. ஆ தமிழ்நாட்டில் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு உயிர் வாயிறீங்க மக்கள் எல்லாம்.
ஒரு வேளை தான் எங்களுக்கு சாப்பாடு. சாயங்காலம் ஆ சாயங்காலம் ஆகும், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
அது ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டு படுத்துட்டோம்.
ஆ படுக்க வேண்டியது தான்.
மீதி பசங்க இருந்தால் கஞ்சி இருந்தால் பசங்க சாப்பிடுவாங்க காயெல்லாம், ஆளெல்லாம்.
பசங்க சாப்பிடுவாங்க. ஆ ஆ ஆ
நாங்கள் கோயிலுக்கு போனால் எங்கள் கோயிலுக்கு போயிடுவோம் காயெல்லாம்.
போயிடுவீங்க, அவ்வளோதான். ஆ
அப்போ கப்பில் வச்சு அந்த பொருள்லாம் அது விஷயம் ம் மண்ணு வந்துடும்.
ம்
அப்பா வச்சு கொஞ்சம்
బాగా మంది
அண்ணன் வச்சு போகும்.
எப்படி எல்லாம் தண்ணிலாம் இதுவாகணுமா, ட்ரை ஆகணுமா?
ஆ நல்லா சொ சொல்கிறேன்.
ஆ சுருண்டணும்.
ம்
ஆடு உங்க ஆடா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ வாங்குதா? எல்லாம் சாப்பிட்ருமா ஆடு கூட?
ஆ எது கூடாது, நம்ம இருக்கிறதே கொட்டாவில் போடலாம், இல்லாமல் நல்லா போயிடும்.
ஆ ம்
அடுத்தது அடுத்தது
ம் என்ன நண்டு டேஸ்ட்டு? கடல் நண்டு டேஸ்டா வயல் நண்டு டேஸ்டா?
வாயில் நண்டு தான் சைஸ்.
அப்படியா? ஆ அந்த வயலில் பிடிக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
நாட்டு நண்டு அதுதான் சூப்பராக இருக்கும்.
அந்த ரசம் கசம்லாம் வைப்பாங்க அதில்.
ம் ஆ அது அதுதான் சூப்பராக இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கும்.
மாறு வலிக்கு வயிற்று வலிக்கு ரசம் குடிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் இது டேஸ்ட் கம்மி தான்.
இது டேஸ்ட் கம்மி தான், அது சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் கம்மி தான். அது வந்து அந்த சளி பிடிச்சிருந்தா ஒரு ஜுரம் வந்தால் கூட போயிடும்.
ம் இரும்புல சேய எல்லாம் போயிடும்.
ம் ம் போயிடும்.
அந்த அந்த நாட்டு நாட்டு நண்டு.
ஆ ஆ ஆ
இது கடல் நண்டு, இது கொஞ்சம் சைஸாக இருக்கா, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ம் கொஞ்சம் கம்மி தான்.
ம் அது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ம் என்ன போகி முடிஞ்சிச்சா நண்டு குழம்பு?
சாப்பிடுங்க. ஆ, முடிஞ்சு போச்சு.
அப்பா சூப்பரா இருக்கேப்பா.
ஆ, சாப்பிட்ற வேலை தான், இப்போ சாப்பிட்ற வேலை தான்.
என்னப்பா நீ? ஆ, ஆ, ஆ. சாப்பிட்ற வேலை தான் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
ம், ஆ,
அவ்வளோதான். அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதானா?
அவ்வளோதான்.
ஆ சரி சரிப்பா, சூப்பராக வச்சிருக்கப்பா.
ஆ ஆ, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிப்பா. ஓகே, ரொம்ப நன்றி. Thanks thanks.
ஆ, ரொம்ப நன்றி.